இப்போ கரையும் கரையும் ஒன்றா சேர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து ஓப்பன் வர பக்கன்றதுனால ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் ஃபஸ்ட்டு துணியில் வச்சு பாருங்கள். ஃபோல்டு வந்து ஃபோல்டில் வரணும். ஓப்பன் பீஸ் வந்து ஓப்பன் பக்கம் வரும். ஓப்பனுக்கு கொஞ்சம் அளவு தையல் அளவு விட்டுக்கோங்க. கீழேயும் தையல் அளவு விட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பீஸ் வந்து ஒரு பக்கம் எக்ஸ்டெண்டடாகவும் ஒரு பக்கம் ஃபால்ஸாகவும் மடிக்கணும். ஈக்குவலாக மடிக்கக்கூடாது. பட்டன் பீஸ் மட்டும்தான் ஈக்குவலாக மடிக்கணும். தையல் அளவுக்கு நடுவில் வருதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு 2 சென்டிமீட்டர் வருது, எனக்கு போதும். அதே கீழேயும் மடிப்புக்கு 2 சென்டிமீட்டர் வர மாதிரி பேட்டர்னை வச்சுக்கணும். எல்லாமே வந்து நீல வாட்டத்தில் தான் எடுக்கணும். அப்போ தான் ட்ரெஸ் வந்து நீல வாட்டத்தில் எடுத்திங்கன்னா தான் ரொம்ப நாள் உழைக்கும். அகல வாட்டத்தில் போட்டிங்கன்னா ரொம்ப நாள் வராது. ஓப்பனுக்கு வரைஞ்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த பேட்டர்னை அப்படியே ட்ரா பண்ணிக்க வேண்டியதுதான். இதில் எவ்வளோ துணி வேணுன்றதெல்லாம் வந்து நம்ம ஆரம்பத்தில் உங்களுக்கு நான் கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் துணியோட அளவுலாம் எவ்வளோ எடுக்கணும்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு போர்டில் இடம் இல்லை. அதனால் நீங்கள் அந்த மெத்தட் நான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். துணியோட அளவு எவ்வளோ, டபுள் வித்தா சிங்கிள் வித்தான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதோட உயரத்தை போட்டு நான் சொன்ன மாதிரியே கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். ஒரு ட்ரெஸ்ஸுக்கு தேவையான அளவு வந்துடும். அதை வச்சு தான் நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லணும். நான் இதை போடுறதுனால வீடியோவோட லென்த்தும் வந்து அதிகமாக வருது உங்களுக்கு. அதை 1க்கு 2 வாட்டி அந்த வீடியோஸ் பாருங்கள். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதே மெத்தடில் நீங்களே போட்டு பாருங்கள். உங்களுக்கே அது எப்படி புரியும். அப்புறம் எல்லாமே நானே சொல்லி கொடுத்து அப்படியே நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அது கஷ்டமாக இருக்கும்.
இப்போ டெய்லியும் நான் இந்த மாதிரி சொல்லித்தரதெல்லாம் வந்து டெய்லியும் தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ப்ராக்டிக்ஸ் வரும். இப்போ நெக்கு, இப்போ தையல் அளவு நடுவில் விட்டுருக்கேன் பாருங்கள். தையல் அளவு வரலைன்னா மேலே போட்டு தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ ரெண்டையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் தையல் அளவாக ஒரு 2 சென்டிமீட்டர் அளவு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். பேப்பரை எடுத்துருங்க. தையல் அளவுக்கு வரைஞ்சிக்கோங்க. கீழேயும் கிராஸ் தையல் அளவு, எல்லா இடத்துலையுமே கிராஸ் தையல் அளவு. வீடியோ பார்க்குறதோட நிறுத்தாமல் நீங்கள் அப்பப்போ தச்சு பாருங்கள். எல்லா துணியும் எடுத்து இந்த மாதிரிலாம் நிறைய தச்சு பார்க்கணும். தச்சு பார்த்தா தான் உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் வந்து தைக்கிறதுக்கு பழக்கப்படும். பிகினர்ஸ்க்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே தச்சு பழகுனவங்க பிரச்சனை இல்லை. நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து ஒரு தொழில் வந்து நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் ஃபஸ்ட்டு தையல் அளவோடு சேர்த்து கட் பண்ணணும். இப்போ அடுத்த பீஸ் ஓப்பன் பீஸ். இப்போ பேப்பர் பேட்டர்ன் போட்டதுனால தான் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சு துணி எவ்வளோ வருது, நம்மளால் எவ்வளோ சிக்கனமாக கட் பண்ண முடியுது, இதெல்லாம் தெரியுது நமக்கு. நீங்கள் அப்படியே துணியில் வந்து டைரெக்டாக வரைஞ்சி கட் பண்ணிங்கன்னா அது வந்து அளவு சரியாக வருமா என்னன்னு தெரியல எனக்கு. பேட்டர்ன் போட்டுக்கிறது நல்லது உங்களுக்கு. நல்லா பழகின பிறகு நீங்கள் வந்து துணியில் டைரெக்டாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுக்குன்னு பேப்பர் வாங்கணும்னு இல்லை, நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ப்ரௌன் ஷீட் யூஸ் பண்ணுறதே உங்களுக்கு அப்போ தான் தெளிவாக தெரியுன்றதுனால ப்ரௌன் ஷீட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
நெக்கு, பா நெக்கு ஷேப் கரெக்டாக அந்த மூலையில் நிறுத்தி கட் பண்ணணும். இப்போ ஷோல்டர், இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கை கட் பண்ணிடலாம். தையல் அளவுக்கு நாச்சஸ் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு ஃபோல்டு பீஸு, ஃப்ரண்ட்டுன்னு குறிச்சிக்கோங்க. இப்போ அதை எடுத்து வச்சுருவோம். இது வந்து பேக் பீஸு, அந்த ஆம்கோல் ஷேப் கட் பண்ணிக்கலாம். தையல் அளவுக்கு நாச்சஸ் கட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் அளவு தெரியறதுக்கும் அந்த இடத்துல நாச்சஸ் கட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு விட்டுருக்கோன்னு அப்போ தான் நமக்கு தெரியும். இப்போ இந்த ஃபோல்டு பீஸை மேலே போடுங்க. துணியெல்லாம் சரிசமமாக எல்லா இடமும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஓப்பனுக்கு விட்டு ஃபோல்டு முன்னாடி வைக்கணும். இப்போ இந்த பேட்டர்ன் எடுத்து டாட் வந்து எந்த பேட்டர்னில் இருக்கோ அந்த பேட்டர்ன் எடுத்துக்கோங்க. ஃபோல்டு ஃபோல்டு ஒன்றா வர மாதிரி வச்சு இப்போ அந்த டாட்டை அப்படியே மடிச்சுக்கோங்க. இப்போ சைடில் வந்து நான் கரெக்டாக வர மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு அப்போ தான் டாட் வந்து குறிக்கிறது கரெக்டாக வருது. ஓப்பன் பக்கம் உங்களுக்கு பேட்டர்ன் செட் ஆச்சுன்னா ஓப்பன் பக்கம் வச்சு மடிச்சுக்கோங்க. இப்போ அந்த டாட்டோட அளவு இப்படி தான் குறிக்கணும். அது கோடு போட்டிங்கன்னா சைடில் ஒரு ஒரு சென்டிமீட்டர் அவ்வளோதான். இப்போ ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கணும். இப்போ டாட்டோட ஷேப் வந்துடுச்சுங்களா? இப்போ இதை ஒரு நீடில் வச்சு அந்த 4 மூலையும் பஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லா பீஸ்லேயும் உங்களுக்கு அந்த அடையாளம் வந்துடும்.
அந்த அடையாளத்தை வச்சு நம்ம எல்லாத்துலேயும் இதே மாதிரி டாட் வரைஞ்சிக்கலாம். அதான் டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் வரைஞ்சாச்சு. பேக் பீஸ்லேயும் அதே மாதிரி வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த பீஸும் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து டபுள் ஃபோல்டு வர மாதிரி, ஃபோல்டுக்குள்ளே ஃபோல்டு, ஃபோல்டு தனித்தனியாக மடிக்கக்கூடாது, ஃபோல்டுக்குள்ளே ஃபோல்டு மடிக்கணும். இது வந்து லைட்டாக கிராஸாக மடிக்கணும். நான் வந்து ஃபுல் ஸ்லீவ் போடுறேன், அதாவது முக்கால் ஸ்லீவ் போடுறேன். இது வந்து கிராஸில் தான் எடுப்பாங்க. கிராஸில் துணி போட்டு எடுத்திங்கன்னா தான் கை மடக்க கொள்ள ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நேராக துணி போட்டு எடுத்திங்கன்னா கை மடக்கக்குள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, லாங் ஸ்லீவ் வந்து முட்டி மடக்கிற இடத்துல ஃப்ளெக்சிபிள் வேணும்னா நமக்கு வந்து நம்ம கிராஸில் தான் மடித்து போடணும். பேட்டர்னில் இதுதான் ஒரு சௌரியம். எவ்வளோ சிக்கனமாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சிக்கனமாக நம்ம துணியை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் ஷேப் மேலே அப்படியே அந்த பேட்டர்னோட ஷேப் அப்படியே நம்ம வரைஞ்சிக்க வேண்டியதுதான். கீழே வந்து பார்ட்ரு அப்படி ஏதாவது ஜாயின் பண்ணுற மாதிரினா 1 சென்டிமீட்டர் விட்டுக்கலாம் தையல் அளவு. இல்லைனா ஒரு ஸ்கேல் அளவு வச்சு நீங்கள் ஃபுல்லாக மடிச்சிடலாம். சைடில் ஒரு 2 சென்டிமீட்டர் தையல் அளவு. அந்த பேப்பரை எடுத்துட்டு ஒரு பேப்பர் மட்டும் வச்சு ஃப்ரண்ட்டு ஷேப்பை கட் பண்ணணும். இப்போ தையல் அளவுக்கு 2 சென்டிமீட்டர் வரைஞ்சிக்கோங்க. கிராஸில் போடணும், பேட்டர்ன் வச்சு வரையணும். இது போல் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று தான் ஃபோல்டு போட்டிருப்பேன். நல்லா பாருங்கள், தனித்தனி ஃபோல்டு போடல. இப்படி மடித்து போட்டிங்கன்னா தான் ஃப்ரண்ட்டு வெட்ட கரெக்டாக இருக்கும். தனித்தனியாக ஃபோல்டு போட்டு அதிலே வந்து ஃப்ரண்ட் ஷேப் கட் பண்ணிங்கன்னா மாறிடும் உங்களுக்கு.
ரைட் சைடு ரைட் சைடு ஒன்றா படிகிற மாதிரி பீஸை ஒன்றா போட்டு ராங் சைடு ரெண்டும் வெளியில் இருக்க மாதிரி வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு ஷேப்பை கட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ அப்படியே பேக் ஷேப் கட் பண்ணிக்கோங்க. பேக் ஆம்கோல் ஷேப் தையல் அளவோடு சேர்த்து சைடு கீழேயும் தையல் அளவு சேர்த்து இப்போ சைடு அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கணும். ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ராங் சைடு வந்து வெளியில் வெளியில் இருக்கணும். இப்போ அதை அப்படியே இல்லை நீங்கள் இப்படி பிரித்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு புரியலன்னா தனித்தனியாக ஃபோல்டு போட்டு நீங்கள் கட் பண்ணாலும் இந்த மாதிரி ரைட் சைடு ரைட் சைடு போட்டுட்டு தான் நீங்கள் வந்து அந்த ஃப்ரண்ட் ஷேப் கட் பண்ணணும். இல்லைன்னா வேறு வேறையாக மாறிடும், அப்புறம் ஒரே சைடு வந்துடும். இப்போ சென்டர் நாச்சஸ் கட் பண்ணிக்கோங்க. தையல் அளவுக்கும் நாச்சஸ் கட் பண்ணிக்கணும். இப்போ ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் கொடுக்கறதுக்காக ப்ளூ கலர் பீஸ் நான் வச்சுருக்கேன். அது ஃப்ரீல் மாதிரி வச்சாலும் வைக்கலாம், இல்லை பார்ட்ரு மாதிரி நீங்கள் அந்த ப்ளூ கலர் பட்டையாக கொடுத்தாலும் கொடுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். இல்லை எதுவுமே நான் கொடுக்கலன்னா ப்ளைனாக நீங்கள் மடித்து அடிச்சிடலாம். பானெக்குக்கும் அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம்.